Vijay, நீங்கள் பிறப்பால் ஒரு கிறிஸ்தவர். ஆனால் இந்து மதத்தில் ஃபாலோ பண்ணுற கடவுள்களை பற்றி எந்த அளவு அபிமானம் உங்களுக்கு பிறக்க காரணம்?
நான் வந்து இதை மதமாகவே பார்க்கல. இதை மதமாக பார்க்குறதே முதல்ல ரொம்ப தவறான விஷயம். ஒரு சித்தரை போய் நீங்கள் வந்து சாமி கும்பிட்றதை பற்றி அவர்கிட்ட கேட்டிங்கன்னா அவருக்கு சாமியெல்லாம் கும்பிட மாட்டார். அவரோட முக்கியமான விஷயம் தவமாக தான் இருக்கும்.
இந்த சயின்ஸை ஃபாலோ பண்ணுறவங்க இன்னொரு விஷயத்தையும் ஆணித்தரமாக நம்புறாங்க. மேலே எப்படி இந்த கூம்பு ஷேப்பில் ஈஜிப்ட் பிரமிடு வடிவமைக்கப்பட்டிருக்கோ அதே போல் தரைப்பகுதிக்கு கீழே இருக்கலாம்னு சொல்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்சு கீழே அந்த மாதிரி இருக்காது, சதுர வடிவத்தில் தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
எதை வச்சு சொல்கிறீங்க?
ஏன்னா நம்மளோட கோயில்களை வச்சு தான் சொல்கிறேன். ஒரு காலத்தில் சிந்து சமவெளி நாகரிகமே ரொம்ப அட்வான்ஸ்டாக இருந்திருக்கு. எல்லா நாட்டில் இருக்கவங்களும் வந்து இங்கே வியாபாரம் பண்ணியிருக்காங்க. சைனாவில் இருக்க காயின்ஸ் கிடைக்குதுங்க, ரோமன் காயின்ஸ் கிடைக்குது, கிரீக் காயின்ஸ் கிடைக்குது, எல்லா நாட்டோட நெட்ஒர்க்கும் இங்கே நடந்திருக்கு. ஸோ அப்போ இந்தியா வந்து அந்த காலத்தில் ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு கல்ச்சராக இருந்திருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்தியாவிலேருந்து போன கலாச்சாரம் தான் சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸ்க்கு போயிருக்கு. சவுத் ஈஸ்ட் ஏஷியாவிலேருந்து பசிபிக் பெருங்கடலை தாண்டி, மிகப்பெரிய பெருங்கடலை தாண்டி இந்த கலாச்சாரம் வந்து அங்கே போயிருக்கு. சவுத் அமெரிக்காவுக்கு, நார்த் அமெரிக்காவுக்குலாம் போயிருக்குன்னா எப்படி போயிருக்குன்றது ஒரு கேள்வி. இங்கே தான் வந்து நம்ம குமரி கண்டத்தை பற்றி பேச வேண்டிய அவசியம் இருக்குது.
வணக்கம், MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் நம்மளோட வரலாற்றை திரும்பி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, தமிழ் இந்த உலகம் முழுக்க எந்த அளவு பரவி கிடக்குது, இதை பற்றி இன்னைக்கு தலைமுறை கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா பல பேரும் தமிழ் சார்ந்து நிறைய நெகட்டிவான கருத்துக்களும் தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு கவுண்டர் பண்ணுற மாதிரி நிறைய ஆய்வாளர்கள் பாசிட்டிவான விஷயங்களை பதிலாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நேரத்தில் நம்ம தலைமுறை தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், அதுவும் அமெரிக்காவுடனான கனெக்டை பற்றி கூட பல விஷயங்கள் பேச போகிறோம். இது எல்லாத்த பற்றியும் பேசுறதுக்காக பிரபல ஆய்வாளர் விஜய் அவர்கள் தான் இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. அவரை welcome பண்ணிட்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் கார்த்திக், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கேன் சார். ஆனால் விஜய், நீங்கள் பிறப்பால் ஒரு கிறிஸ்தவர்.
ஆமாம்,
ஆனால் ஹிந்து மதத்தில் ஃபாலோ பண்ணுற கடவுள்களை பற்றி எந்த அளவு அபிமானம் உங்களுக்கு பிறக்க காரணம்?
இந்த நாட்டில் இருந்தால் கண்டிப்பாக அதோட தாக்கம் இருக்கும் இல்லையா?
உலகத்தோட மிகப்பெரிய ஆன்மீக பூமி இந்தியா, அதனால்
கண்டிப்பாக. அதாவது இந்த என்னை பொறுத்த வரைக்கும் உலகம் ஃபுல்லாக இந்த கலாச்சாரம் இருந்திருக்கு. இது உலகமே வந்து ஒரு ஆன்மீக பூமியாக தான் இருந்திருக்கு ஒரு காலகட்டத்தில். எல்லா இடத்துலையும் அழிஞ்சு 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 போய் கடைசியில் நம்ம ஊர்லேயும் கொஞ்சம் சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸில் மட்டும்தான் இது கொஞ்சம் உயிர்ப்போடு இருக்குது.
உயிர்ப்போடு இருக்கு இன்னும்.
நான் வந்து இதை மதமாகவே பார்க்கல. இதை மதமாக பார்க்குறதே முதல்ல ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா சமீபத்தில் வந்தது
இந்த ஹிந்துன்ற வார்த்தை இப்போ வந்தது தான். இதுக்கு முன்னாடி சைவம், வைணவம் இது போல விஷயங்கள் தான் இருந்தது. அதுக்கு முன்னாடி அது கூட மேபி இல்லாமல் இருந்திருக்கலாம்.
ரைட், அவங்கெல்லாம் கூட அதை மதமாக பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ ஒரு சித்தரை போய் நீங்கள் வந்து நீங்கள் சாமி கும்பிடு சாமி கும்பிட்றத பற்றி அவர்கிட்ட கேட்டிங்கன்னா அவருக்கு சாமியெல்லாம் கும்பிட மாட்டார். அவரோட முக்கியமான விஷயம் தவமாக தான் இருக்கும். அவர் ஏதோ ஒரு கடவுளோட ஒத்து இருப்பார், அவர் மேலே இன்ட்ரெஸ்ட்டாக தவம் பண்ணுவார், எல்லாமே பண்ணுவார். ஆனால் அவர் மதம் மத நம்பிக்கையாக நம்ம பண்ணுற மாதிரி பூஜை பண்ணணும், இது பண்ணணும், அதெல்லாம் பண்ண மாட்டார். He connects directly with his God.
மனசை ஒருநிலைப்படுத்தினாலே போதும், அதை தான் பண்ணாங்க அவங்க.
Right ரைட். நீங்கள் இப்போ இந்த மதமாக, இப்போ நான் வந்து நான் கிறிஸ்தவனாக இருந்து ஹிந்துவாக மாறிட்டேன் அப்படிலாம் சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மதங்களே தேவையே கிடையாது. இது வந்து குழப்பத்தை உண்டு உண்டு பண்ணுறதுக்கு, டிவைட் அண்ட் ரூல் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்ட விஷயம்தான். ஏன்னா it's easy to divide and rule. நம்ம நம்ம நாடு மாதிரி மொழி, பல்வேறு மொழிகள் பேசுகிற நாடு ரொம்ப கம்மி. நைஜீரியா, பப்புவா நியூகினி, இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாடு தான் இருக்குது. நம்ம ஊரில் தான் இவ்வளோ பேசுவோம். ரொம்ப ஈஸியாக டிவைட் பண்ணிட்டாங்க பாருங்கள் ஸ்டேட்டை. அதே மாதிரி இப்போ நீங்கள் ரெண்டு மூணு மதங்கள் இருந்ததுன்னா எல்லோரும் ஈஸியாக டிவைட் பண்ணி வச்சிடலாம் இல்லையா? அதனால் நீங்களாம் மத நம்பிக்கையோட பைத்தியக்காரெல்லாம் சுற்றுங்க அப்படின்னு சொல்கிறத விஷயம் தான் அது. இது மதமே கிடையாது, it's a science. அதாவது மதத்தில் சயின்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது அது இப்படி கூட சொல்லக்கூடாது. இது மதமே தேவையில்லை, சயின்ஸ் மட்டும் பாருங்கன்னு தான் சொல்லணும். அது சயின்ஸ்னால் நம்ம உடனே என்ன நினைக்கிறோம்னா ஏரோப்ளேன் விடுது, ராக்கெட் விடுது, இதுதான் சயின்ஸ்னு நினைக்கிறோம். அதெல்லாம் வந்து நம்மளோட நம்மளோட தேவைகளுக்காக பண்ணுற சயின்ஸ். அது தவறு. அது பண்ணலாம், தப்பு கிடையாது. இதுதான் உண்மையான சயின்ஸ் தான் சொல்ல வரேன்.
இந்த சயின்ஸை ஃபாலோ பண்ணுறவங்க இன்னொரு விஷயத்தையும் ஆணித்தரமாக நம்புகிறாங்க. இந்த ஈஜிப்ட் பிரமிட்லேயே சொல்கிறேன்னா, மேலே எப்படி இந்த கூம்பு ஷேப்பில் ஈஜிப்ட் பிரமிடு வடிவமைக்கப்பட்டிருக்கோ அதே போல் தரைப்பகுதிக்கு கீழே இருக்கலாம்னு சொல்கிறாங்க. மேலே இருக்க ஷேப்பே கீழே இருக்கலாம், ஆனால் தோண்டி பார்க்கறதுக்கு அனுமதி கிடையாது. ஏன்னா அதெல்லாம் பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னங்கள், அதனால் அதை தோண்ட முடியாது, கை வைக்க முடியாது, கவர்மெண்ட் சும்மா விடாது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க விஜய், கீழேயும் அதே போல் ஒரு ஷேப் இருக்குமா?
எனக்கு தெரிஞ்சு கீழே அந்த மாதிரி இருக்காது. எனக்கு தெரிஞ்சு அது வந்து சதுர வடிவத்தில் தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
எதை வச்சு சொல்கிறீங்க?
ஏன்னா நம்மளோட கோயில்களை வச்சு தான் சொல்கிறேன். நம்மளோட கோயில்கள் பார்த்திங்கன்னா மேலே வந்து பிரமிடு இருக்கும், கீழே வந்து ஒரு க்யூப் ஷேப்பில் தான் இருக்கும். ஸோ இந்த பிரமிடை நீங்கள் வந்து நோண்டி பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஒரு கியூபிக்கல் ஷேப்பில் தான் இருக்கும் அப்படின்னு தான் தோணுது. நம்ம அதோட மேல் பகுதியை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா பிரமிடு வந்து இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி கிடையாது. போஸ்னியாவில் இருக்க பிரமிடு வந்து உலகத்திலே ரெண்டாவது பெரிய பிரமிடு. அதை மாலான்னு தான் நம்பிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளாகவே மாலான்னு தான் நம்பிட்டு இருந்தாங்க. அதை ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து சன் பிரமிட் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். நீங்கள் என்ன கூகுள் பண்ணி பாருங்களேன். அப்புறம் தான் அது வந்து பிரமிட் பிரமிட்டை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் அதில் வந்து கீழே கல்வெட்டுகள்லாம் இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது, இது பிரமிடு தான் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அது ஏன்னா அது மலை, அங்கே இருக்கிற மலைகளோட பெரிய ஸ்ட்ரக்சர்.
ஸ்ட்ரக்சர். ஓகே,
அதே நீங்கள் இப்போ போய் இதில் பார்த்தீங்கன்னா அண்டார்டிகாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரமிட் இருக்குது. அண்டார்டிகாவில் எப்படி பிரமிட் வந்துன்னு யாருக்குமே தெரியாது.
இப்போ உலகம் முழுக்கவே இருக்குது.
உலகம் முழுக்கவே இருக்குது.
இது ஏதோ கனெக்ட் ஏற்படுத்துகிற மாதிரி இல்லை, உலகம் முழுக்க ஒரு இணைப்பை.
கண்டிப்பாக இதில் எல்லா எனர்ஜி சென்டர்ஸ்லையும் கட்டியிருக்காங்கன்றது தான் என்னோட கருத்து. இது எல்லாமே கனெக்டடாக தான் இருக்குது. ஒரு இடத்துக்கும் இன்னொரு இடத்துக்கும் வந்து எப்படி கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மேக்னெட்டிக் பாயிண்ட்ஸ். இப்போ நீங்கள் ஒரு மேக்னெட்டே எடுத்தீங்கன்னா அந்த மேக்னெட் வந்து ஃபுல்லாகவே ஒரே காந்த சக்தி இருக்காது. ஒரு சில இடத்துல அதிகமாக இருக்கும், ஒரு சில இடத்துல கம்மியாக இருக்கும். பூமியை ஒரு மேக்னெட்னு எடுத்திங்கன்னா ஒரு சில இடத்துல அதிகமாக இருக்கும், ஒரு சில இடத்துல கம்மியாக இருக்கும். இந்த அதிகமாக இருக்க இடத்துல தான் அந்த பிரமிட் கட்டியிருப்பாங்கன்றது என்னோட கருத்து. அதுலேயும் வந்து இந்த எல்லா ஸ்ட்ரக்சருமே பார்த்தீங்கன்னா நேர்கோட்டில் வர ஸ்ட்ரக்சர்ஸ் நிறைய இருக்குது, ஒரே பெல்ட்டில் வர க ஸ்ட்ரக்சர்ஸ் நிறைய இருக்குது.
இப்போ நீங்கள் ஈஸ்டர் ஐலாண்டுன்னு சொல்லிட்டு ஒரு தீவு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா பசிபிக் கடலுக்கு நடுவில் இருக்கும். அதுக்கும் எகிப்தில் இருக்க பிரமிடும், அப்புறம் கஜுராஹோ சிற்பம், அப்புறம் இந்த மாதிரி ஒரு இருபது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஒரே பெல்ட்டில் வரும்.
ஓகே.
அப்போ அந்த பெல்ட்டில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் அந்த அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே அதில் கட்டியிருக்காங்க.
ஆனால் என்ன விஷயம் தான் நம்மளால் பிடிபடலை இன்னும்.
நம்மளால இன்னும் ஏன்னா நம்ம அது நிறைய எல்லாருக்கும் தெரியும், அது எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி வச்சுருக்காங்க, நம்ம கிட்ட சொல்ல மாட்டாங்க. நம்மளை முட்டாளாவே வச்சிருக்கணுன்றது தான்.
இப்போ இப்போ இருக்க டெக்னாலஜிஸ் பேஸ் பண்ணி இதுதான் பூமியோட நேர்கோடு, இங்கே இந்த குறிப்பிட்ட ஸ்ட்ரக்சர் இருக்கலாம் அப்படின்னு நம்மளால் யூகிக்க முடியும். ஆனால் அந்த காலகட்டங்களில் இதை பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு கோயில் எடுத்துக்கோங்க. இப்போ தஞ்சாவூர் பெரிய கோயிலில் மெஷர்மெண்ட் வேறு லெவலில் இருக்கும். தமிழ் எழுத்துக்கள் எல்லாத்தையும் ஒத்து அதை கட்டியிருப்பாங்க. எத்தனை உயிர் எழுத்துக்கள் இருக்குது, மெய் எழுத்துக்கள் இருக்குது, லிங்கத்தோட அடி வரைக்குமே தமிழ் எழுத்துக்களோட அந்த டச் இருக்கிறத பார்க்க முடியும். அந்த காலகட்டங்களில் எதை வச்சு இப்படி பாயிண்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க ஒன்று ஒன்றுத்தையுமே மெஷர்மெண்ட்லாம்?
நீங்கள் கேட்ட கேள்விக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு பதில் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த கடந்த நானூறு வருடங்களில் நம்மளோட மனித கலாச்சாரத்தில் வந்து நடந்திருக்க விஞ்ஞான முன்னேற்றம் வந்து கடந்த நாற்பதாயிரம் வருஷங்களில் நடக்கலைன்றது தான் உண்மையான வரலாற்று உண்மை. அதாவது மனிதன் வந்து நெருப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு இத்தனாயிரம் வருஷம் ஆச்சு, சக்கரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு இத்தனாயிரம் வருஷம் ஆச்சு அப்படின்லாம் சொல்லலாம் இல்லையா? ஆனால் ரொம்ப குறுகிய காலகட்டத்தில் சக்கரம் கண்டுபிடிச்சி, வண்டியை கண்டுபிடிச்சி, அந்த அதுக்கப்புறம் கப்பலை கண்டுபிடிச்சி, அதுக்கப்புறம் இதெல்லாம் கண்டுபிடிச்சி இப்போ வேற ஒரு கிரகத்துக்கு போகிற அளவுக்கு இந்த ரொம்ப நானூறு வருஷத்தில் குறுகிய காலத்தில் வளர்ந்துருக்கு. நம்மளோட கான்ஷியஸ்னஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகுது. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய கனெக்டிவிட்டி இருக்குது. இப்போ உலகம் ஃபுல்லாக இருக்க எல்லா நாடுகளுமே பயங்கர ஷார்ப்பாக கனெக்ட் ஆகிருக்காங்க. இப்போ இந்தியா இப்போ யூஎஸில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனிலையும் இந்தியன்ஸ் தான் இருப்பாங்க. டெக்னாலஜி சம்மந்தமான கம் கம் கம்பெனிகள்லாம் இந்தியன்ஸ், சைனீஸ் தான் டாமினண்ட்டாக இருப்பாங்க. அவங்க ஊர் ஆட்களே கம்மியாக தான் இருப்பாங்க, நம்ம ஆளுங்க தான் இருப்பாங்க.
சிஇஓவே நம்மளால தான் இருக்காங்க.
ஏன்னா நம்ம வந்து ரொம்ப நல்லா வேலை செய்வோம். ரொம்ப அஞ்சு மணி ஆயிடுச்சு கம்ப்யூட்டர் ஆஃப் பண்ணிட்டு போய்டுவோம், அந்த மாதிரி போக மாட்டாங்க. நம்ம ஆளுங்களாம் இது என் வேலை, இது என் வீடுன்ற மாதிரி எல்லோரும் உட்காந்து வேலை செய்வாங்க. அதனால தான் நம்ம நாடே இயங்கிட்டு இருக்கு. ஸோ இது ஏன் இதை சொல்கிறேன்னா, நம்மளுக்கு இருக்க டெடிகேஷன் வந்து ரொம்ப அபரிமிதமான டெடிகேஷன் எல்லா வேலைகள்லையுமே. இந்த கோயில் எப்படி இவ்வளோ கரெக்டாக கட்டியிருக்காங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இதுக்கு முன்னாடி இருந்த அறிவு வந்து இந்த நானூறு வருஷத்துக்கு முன்னாடி நானூறு வருஷங்களில் இந்த வெள்ளைக்காரங்க வந்து உலகத்தை கனெக்ட் பண்ணி விட்டாங்களே, அதை அழிச்சு கனெக்ட் பண்ணாங்க இல்லையா? அதுக்கு முன்னாடி வந்து ஒரு வேற ஒரு டைமென்ஷன் ஆஃப் திங்கிங்கில் இருந்திருக்காங்க நம்மளோட ஆட்கள்லாம். மேத்தமெட்டிக்ஸ்லாம் ரொம்ப அட்வான்ஸ்டாக இருந்திருக்கு. எல்லாத்தையுமே இங்கே இருந்து தான் திருடிட்டு போயிருக்காங்க. நீங்கள் ஒன்று யோசிச்சு பாருங்களேன், எல்லாருக்குமே உலகம் ஃபுல்லாக இருக்க ட்ராவலர்ஸ்க்கெலாம் ஒரே டார்கெட்டு தான், இந்தியாவுக்கு வரணும். கொலம்பஸ் அமெரிக்கா கண்டுபிடிச்சாருன்னா எப்படி கண்டுபிடிச்சார்? இந்தியாவுக்கு வரதுக்கு ரூட்டு கண்டுபிடிக்கும் போது போய் கண்டுபிடிச்சார். வாஸ்கோடகாமா வந்தார், அங்கேருந்து யுவான் சுவாங் வந்தார். எல்லா நாட்டில் இருக்கவங்களும் இந்தியாவுக்கு வரணும், இந்தியாவுக்கு வரணும், இந்தியாவுக்கு வரணும்னு தான் இருக்காங்க. எதுக்காக இந்தியாவுக்கு வரணும்னு இருக்காங்க? ஏன்னா உலகத்துலேயே செழிப்பான நாடு இந்தியாவாக தான் இருந்திருக்கு அந்த காலத்தில். இப்போ அமெரிக்கா மாதிரி இப்போ உலகத்துலேயே ரொம்ப அட்வான்ஸ்டான நாடுன்னு அமெரிக்கான்னு சொல்லுவோம்.
வல்லரசு நாடு பல்லரசு
அந்த மாதிரி இந்தியா தான் இருந்திருக்கு. ஒரு காலத்தில் சிந்து சமவெளி நாகரிகமே ரொம்ப அட்வான்ஸ்டாக இருந்திருக்கு. எல்லா நாட்டில் இருக்கவங்களும் வந்து இங்கே வியாபாரம் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் சைனாவில் இருக்க காயின்ஸ் கிடைக்குதுங்க, ரோமன் காயின்ஸ் கிடைக்குது, கிரீக் காயின்ஸ் கிடைக்குது, எல்லா நாட்டோட நெட்ஒர்க்கும் இங்கே நடந்திருக்கு,
இங்கே நம்ம கீழடியிலையும் கிடச்சிக்கிட்டு இருக்கு, சிவகலையிலையும் கிடச்சிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம்
கிடச்சிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அப்போ இந்தியா வந்து அந்த காலத்தில் ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு கல்ச்சராக இருந்திருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இங்கேருந்து தான் எல்லாத்தையுமே திருடிட்டு போயிருக்காங்கன்னு தான் சொல்லுவேன் நான்.
உண்மை. கோஹினூர் டைமண்ட் முத கொண்டு, ஏன்னா சைனாவோட அதிபர் ஷி ஜின்பிங் இந்தியாவுக்கு வரணும்னு ஆசைப்பட்டார். அப்போ அவரே ஸ்பெசிஃபிக்காக டார்கெட் பண்ணி கேட்ட இடம் மாமல்லபுரம். எங்களுக்கு அங்கே தான் வரணும்னு. எங்களுக்கு அப்பயே டவுட் வந்துச்சு, என்னடா இது எங்கேயோ போதேன்ட்டு. இப்போ நீங்கள் சொல்கிறப்ப கனெக்ட் நல்லா கிடைக்குது.
ஏன்னா வந்து சை சீனர்கள் வந்து நம்ம வந்து சீனர்களாக பார்க்கக்கூடாது. ஏன்னா அதுக்கும் ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. ஜெனட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ் தான் சைனீஸ். இங்கேருந்து மைக்ரேட் ஆகி போனவங்க தான் சைனீஸ். அவங்களோட ஜீனும் நம்மளோட ஜீனும் ஒன்று தான். நம்மளோட இந்தியன் ஜீனும் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற பழங்குடியினர் ஜீனும் ஒன்று தான். இங்கே விருமாண்டின்னு ஒருத்தரோட டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, அவரோட டி டிஎன்ஏ தான் ரொம்ப உலகத்துலேயே ரொம்ப பழைய. மேப் பண்ணும்போது அவுட் ஆஃப் ஆஃப்ரிக்கா தியரிக்காக மேப் பண்ணும்போது அவரோட டிஎன்ஏ இருக்கிறதுலே பழைய டிஎன்ஏ அது வந்து ஆஃப்ரிக்காவில் இருக்கிற ஒரு இப்போ ஓல்டஸ்ட் டிஎன்ஏவோட கனெக்ட் ஆகுதுன்றதை மேப் பண்ணி கண்டுபிடிச்சாங்க. இங்கே இருக்கவங்க தான் சைனாவுக்கும் போயிருக்காங்க. சைனாவுக்கு போய் பிரிஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு தனி நாடாக அறிவிச்சு, it's a political matter. அது வந்து நம்ம தான்.
ஆனால் ஆதி மூலம் நம்ம தான் இங்கே
இல்லைனா வந்து இல்லைன்னா நம்மளால் இந்த கனெக்ஷனே பார்க்க முடியாது. ஏன் கனெக்ஷனை பார்க்க முடியும்னா, இங்கேருந்து ஒருத்தர் ஏன் தேவையில்லாமல் போய் சைனாவுக்கு போகணும்? அது வேறு நாடு தானே. இங்கேருந்து போதி தர்மம் எதுக்கு சைனாவுக்கு போகணும்? இங்கேருந்து புத்த மதம் எப்படி சைனாவுக்கு போச்சு? எங்கே புத்த மதம் ஏன் அங்கே ரொம்ப பிரபலமாக இருக்குது? இதெல்லாம் யோசிக்கணும் இல்லையா? நீங்கள் சொன்னீங்களா கோஹினூர் டைமண்ட் திருடிட்டு போயிட்டாங்க. இந்த மெட்டீரியலிஸ்டிக் மேட்டர்லாம் கூட விட்டுருங்களேன். தங்கத்தெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க, வைர நகைகள், பெயிண்டிங்ஸ், இந்த மாதிரி சிலைகள்லாம் திருடிட்டு போயிட்டாங்கன்னு விட்டுருங்க. இவங்க அறிவு திருடல் நடக்குதுங்க.
Intellectual theft.
S, maths நம்மக்கிட்ட தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கேலண்டர் நம்மக்கிட்ட தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஓ, நீங்கள் வந்து டெய்லி கண்ணு மூச்சு பார்க்குறீங்க, பகல், அடுத்த நாள் நைட்டு தூங்குறீங்க, இருட்டு, இப்படியே போயிட்டே இருக்குது. இல்லை எந்த ப பாயிண்ட்லேருந்து எந்த பாயிண்ட் ஒரு வருஷம் நீங்கள் முடிவு பண்ணுறீங்க? நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? மழை பெய்யும், வெயில் அடிக்கும், இதெல்லாம் நடக்கும். ஆனால் இதுதான் கரெக்டு, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் சுற்றுது அப்படின்றது நம்ம யா
ஏன்னா நவ கிரகங்கள் இருக்குது கோயிலில் பார்த்தீங்கன்னா. இதுவும் இல்லாமல் நவன்ற வார்த்தையை நம்ம திரும்ப திரும்ப பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஒன்பதுன்றதை எல்லாத்தோட கால சக்கரம் மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் நம்ம அப்பயே கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் இப்போ நாமெல்லாம் முட்டாள்தனமாக தான் இருக்கோம். ஒத்துக்கிற வேண்டிய உண்மைன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ இருந்த அறிவோடு கம்பேர் பண்ணுறப்ப இப்போ நம்ம கொஞ்சம் பின்னாடி இருக்குமோன்னு தோணுது. ஏன்னா எல்லா எல்லாருமே அப்போ நம்மளை பார்த்து வளர்ந்துருக்காங்க. இப்போ நம்ம மற்றவங்கள பார்த்து இவங்க மட்டும் எப்படி மேலே போகிறான்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
கசப்பான உண்மை அதுதான். ஆனால் நான் இது எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம வந்து நீங்கள் கேட்டிங்க இல்லையா, இது எப்படி கட்டினாங்க அப்படின்னு, கோயில்கள்லாம் எப்படி கட்டினாங்கன்னா, we had advanced mathematics, we had advance skills. நம்மளோட ஜாதி முறைகள் இருக்கு இல்லையா, அது வந்து ஜாதி சண்டைகள் வர வரைக்கும் ஜாதியில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஜாதி சண்டைகளை மூ அது மூட்டி விட்டதுக்கப்புறம் தான் ஜாதிகளுக்கெல்லாம் சண்டை வருது. என்னன்னா, ஒரு ஒரு ஜாதியும் ஒரு ஒரு எக்ஸ்பர்ட் ஆஃப் their trade.
அவங்க அந்த ட்ரேடோட எக்ஸ்பர்ட். இப்போ பத்தர் இருக்காங்க, நகை செய்கிறவங்கன்னா அவங்களுக்கு நகையை பற்றி, தங்கத்தை பற்றி, மெட்டலஜி, அது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அந்த அறிவு அந்த ஜாதியோடு தான் இருக்குது. இப்போ எனக்கு நகை செய்யணும்னா நான் போய் அவர்கிட்ட சொன்னேன்னா அவர் வந்து எனக்கு அதை பற்றி எல்லாத்தையுமே சொல்லிவிடுவார். தங்கம் எங்கேருந்து ப்ரொக்யூர் பண்ணலாம், எத்தனை கேரட்டில் பண்ணலாம், இது எல்லாமே சொல்லிவிடுவார். இப்போ அது கிடையாது. இப்போ வந்து நீங்கள் ஒரு வருஷம் படிச்சீங்கன்னா நீங்கள் நீங்கள் மெட்டல் இது த தங்க நகை செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு, இல்லை ரெண்டு வருஷம் கோர்ஸ் படிச்சிங்கன்னா போதும், நீங்கள் வந்து தங்க நகை செய்யலாம்
அப்போ இதில் நம்ம எவ்வளோ முட்டாளாக இருக்குன்னு தெரியல பிரதர். ஏன்னா சாதின்றது இந்த தொழில்களை சார்ந்து அப்போ பிரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இதையே கீழ் சாதி பே மேல் சாதின்னு பிரித்தாங்க. பிரம்மனோட இங்கேருந்து வந்தவர் அவரு, அங்கேருந்து வந்தவர் இவருன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் ஜாதி பெருசு உன் ஜாதி சிறுசுன்னு சண்டை ஆரம்பிச்சது. எங்கே ஆரம்பித்த ஒரு விஷயம் எங்கே வந்து நின்றுருக்கு பாருங்க. இப்போ
நின்று பாருங்க. ஸோ இதில் என்ன ஆயிருக்குன்னா, இவங்க இந்த நாலேஜ் எல்லாம் நம்மகிட்ட இருந்து திருடிட்டு நம்மக்கிட்ட நம்மளோட நாலேஜ் அழிச்சிட்டாங்க. ஸோ இப்போது ஒரு தாத்தா கிட்டேருந்து பேரனுக்கு வர வேண்டிய அறிவு வரல, வராமல் பண்ணிட்டாங்கன்றது தான் உண்மை.
இதெல்லாம் பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க இந்த விஷயங்கள்லாம்.
கண்டிப்பாக பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க.
ஏன்னா யாழ்ப்பாணம் லைப்ரரி எரிஞ்சது கூட எதுக்கான உண்மையான காரணம் இப்போ வரைக்கும் தெரியல. அவ்வளோ அரிய புத்தகங்கள் இங்கேருந்து ஓலைச்சுவடிகள் கூட பிரிட்டிஷ் காலத்தில் அழிக்கப்பட்டதாக சொல்லப்படும். அப்போ இதெல்லாமே பிளான் பண்ணி நடந்த ஒரு விஷயம் தான்.
எல்லாமே பிளான் பண்ணி நடக்கிற விஷயங்கள் தான். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்போ வந்து நம்ம ஊரில் எத்தனை கோயில்கள் இருக்குது, அந்த கோயில்களில் வந்து இருக்கிற சிலைகள்லாம் எங்கே எங்கே போச்சு
இப்போ இருக்கிறதே ஒரிஜினல் சிலையான்னு தெரியல. நிறைய கோயிலில்
தெரியாது. அந்த கோயில்கள்லாம் என் கண்ணு முன்னாடியே ஒரு பத்து வருடத்தில் என் கண்ணு முன்னாடியே ஒரு மூணு கோயில் அழிஞ்சு போச்சு. அழிஞ்சு போச்சுன்னா இப்போ தரைமட்டமாக இருக்குது. அங்கே கோயில் இருந்ததுக்கான அடையாளமே கிடையாது. ஒரு காலபைரவர் கோயில் இருந்த இடம் அது. அது ரொம்ப சக்தி வாய்ந்த இடம். அந்த அந்த இடத்துல I could feel the energy. அந்த கோயில் நான் ஃபஸ்ட்டு போய் பார்க்கும்போது அந்த கோயில் இல்லை, மேலே மலை மேலே இருந்தது. நான் ஒருத்தர்ட்ட கேட்டேன், இங்கே ஏதாவது கோயில் இருக்கா அப்படின்னு. கீழே சிவன் கோயில் இருக்குது சார், மேலே காலபைரவர் கோயில் இருந்தது அப்படின்னாரு. அப்போது மேலே போய் பார்க்கலாமா அப்படின்னா அது பாதி இருந்துச்சு சார், வேணா போய் பாருங்க அப்படின்னாரு. போய் பார்த்தேன், அங்கே காலபைரவர் சிலை இருந்தது, கோயில் இருந்து எல்லாமே இருந்தது. அமெரிக்கா போயிட்டு திருப்பி வந்து பார்க்குறேன், அந்த கோயில் இல்லை. இப்போ அந்த கோயில் இருந்த தூணு எல்லாமே இது எல்லாமே காண போச்சு. இப்போ இங்கே யாரோ ஒருத்தர் சிலுவையை நட்டு வச்சுருக்காங்க. இப்போ ம இடம் மாறி போய் கம்ப்ளீட்டாக அழிஞ்சு போச்சு. இதெல்லாம் இது யார் யாருமே பார்க்க மாட்றாங்க. அந்த ஊர்க்காரங்களும் பார்க்க மாட்றாங்க, அந்த அந்த அரசு சார்ந்த ஆட்களும் பார்க்க மாட்டாங்க. யாருமே பார்க்காம அழிஞ்சு போகுது இல்லையா? நம்ம கண் ஒரு குறுகிய காலகட்டத்தில் ஒரு பத்து வருஷத்துலேயே அழிஞ்சு போச்சு இல்லையா? இதை மாதிரி எல்லாத்தையுமே தொடர்ந்து அழிச்சிட்டு தான் வராங்க. ஏன்னா நம்மளோட பொட்டன்ஷியல் ரொம்ப ஜாஸ்தி. யோசிச்சு பாருங்க, நூ நூற்றி முப்பது கோடி பேர் இருக்கும் நம்ம நாட்டில். நூற்றி முப்பது பேர் கோடி பேரும் சாப்பிட்றாங்க. எல்லாருமே இருக்க இடம் இருக்குது. பசினால யாருமே சாவறது கிடையாது. இலவசமாக உணவு கொடுக்கறதுக்கு பல இடங்கள் இருக்குது. இது எந்த நாட்டிலேயாவது உங்களால் எதிர்பார்க்க முடியுமா?
மக்கள் தொகை கம்மியாக இருந்தாலும் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை. செழிப்பான நாடு இது. இதை வளர விட்டாங்கன்னா உலகத்துலேயே ரொம்ப பவர்ஃபுல்லான கண்ட்ரி நம்ம கண்ட்ரி தான் மாறிடும்.
ஆனால் மேன் பவர்லேயே நம்ம தான், நேச்சுரல் ரிசோர்ஸஸ்லேயே நம்ம தான்.
ரைட் ரைட் மெயின்ஸ் என்ன, சாப்பாடு தானே. விவசாயம் தான் நம்மளோட இது. உலகத்துக்கே சாப்பாடு போடலாம் நம்ம. இங்கேருந்து ஒரு ஸ்டேட்டில் டெவலப் பண்ணுற அக்ரிகல்ச்சரை வச்சு உலகத்துக்கே நம்ம சாப்பாடு போடலாம். ஆனால் நம்மளை வளர விட மாட்டாங்க. வள
இன்னும் அவங்களோட கட்டுப்பாடு தான் வச்சுருக்காங்க. நாம் இண்டிபெண்ட்டாக இன்னும் மாறல.
ரைட்.
வேர்ல்டு பேங்க் கிட்ட லோனுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு அப்படி தான் போயிட்டுருக்கு. கேட்குறப்ப எனக்கே ஆதங்கம் தான் பிறக்குது விஜய். சில அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த அமெரிக்காவில் பூர்வ குடியில இருக்காங்களே, அவங்க பேசுகிற ஒரு சில வார்த்தைகள், அவங்க மொழியில் இருக்க ஒரு சில வார்த்தைகள் தமிழை ஒத்து இருக்கு நான் படித்த வரைக்கும். இது எந்த உண்மை?
இது வந்து ஒரு மிக முக்கியமான உண்மை. ஏன்னா வந்து அமெரிக்கா வந்து எதுலையுமே சேர்த்துக்கிறது கிடையாது. அமெரிக்கா பழங்குடி வரலாறு பற்றி சொல்கிறேன். அதாவது எகிப்துக்கு வரலாறு இருக்குன்றாங்க, இந்தியாவுக்கு வரலாறு இருக்குது, இந்த மாதிரி பல நாடுகளுக்கு வரலாறுகள் இருக்குது. அமெரிக்க வரலாறு வந்து தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அழிக்கப்பட்டு விட்டது. ஏன்னா இப்போ இந்தியாவில் வந்து வெள்ளைக்காரர்கள் ஆண்டபோது நம்ம எதிர்த்தோம், நம்ம போரிட்டோம், இதெல்லாம் வந்து ரெக்கார்டு இருக்குது. நம்ம எஜுகேட்டட் பீப்புள், அதனால் நம்ம எல்லாத்துக்குமே ரெக்கார்டு வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நியூஸ் பேப்பரில் அந்த ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி நியூஸ் பேப்பர் போய் நீங்கள் பார்க்கலாம். கன்னிமரா லைப்ரரியில் போய் பார்த்தீங்கன்னா அதில் அப்போ ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் பற்றி இன்ஃபர்மேஷன்லாம் இருக்கும், என்ன நடந்தது, எத்தனை பேர் செத்தாங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களால் எடுக்கலாம். ஆனால் அமெரிக்காவில் அது கிடையாது. நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கா வெஸ்புக்கு போய் அங்கே போய் வழி கண்டுபிடிச்சி அங்கே கொலம்பஸ் போய் எல்லாம் கண்டுபிடிச்சும் போது அங்கே இருந்த வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடி மக்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாற்பத்தி ஐந்து லட்சம் மக்கள் கூட கிடையாதுங்க.
பூர்வக்குடி சொல்கிறீங்க.
பூர்வக்குடி மக்களை சொல்கிறேன், அங்கே இருக்க பூர்வக்குடி மக்கள். இந்தியாவில் எப்படி பலவேறு இப்போ மக்கள் இருக்காங்களோ அதே மாதிரி அங்கே பலவேறு பூர்வக்குடி மக்கள் இருக்காங்க. ஹோப்பி, நவாஹோ, அப்புறம் நிறைய பூர்வக்குடி மக்கள் இருக்காங்க. ஒரு நூறு நூற்றி ஐம்பது வகை இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து ஒரு கண்டம் தான். மெக்சிகோ, கோஸ்டாரிக்கா, காட்டமாலா, அப்புறம் இது கீழே இருக்கிற பிரேசில், அர்ஜென்டினா எல்லாமே கனெக்டட் தான். இவங்க இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான விஷயம் என்னென்னா, இந்த அமெரிக்காவில் இருக்கிற பூர்வக்குடி மக்களுக்கும் ஏசியாவில் இருக்கிற பூர்வக்குடி மக்களுக்கும் நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்கும். அதாவது ஏசியானா சவுத் ஈஸ்ட் ஏஷியாவை சொல்கிறேன் நான், அந்த ஜப்பான் அந்த பெல்ட்டு சொல்கிறேன், கொரியா, தாய்வான், அப்புறம் இந்தோனேஷியா, இந்தியா இருக்கு இல்லையா. இதில் பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸோட ரொம்ப ஒரே ஒத்த உருவமாக இருப்பாங்க அந்த நார்த் அமெரிக்காவில் இருக்கிற ட்ரைப்ஸ்லாம். அப்புறம் சென்ட்ரலில் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த பூட்டானீஸ், நேபாளிஸ் மாதிரி இருப்பாங்க. கீழே இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த சைனீஸ் மாதிரி இருக்கும் இருப்பாங்க.
நம்ம நாகாலாந்தில் இருக்க பீப்புள் மாதிரி கூட ஃபேஸ் கட்டாங்க நிறைய. எஸ்,
அது அது மட்டும் கிடையாது, பெயர்களும் ஒத்து வரும், உணவு பழக்கங்களும் ஒத்து வரும். இதெல்லாம் தாண்டி நான் கண்டுபிடிச்ச விஷயங்கள் என்னென்னா, orissa balu ஐயா வந்து சொல்லியிருந்தார் இந்த மாதிரி ஆறாயிரம் தமிழ் வார்த்தைகள் உலகம் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. அதில் இந்த காமாட்சி ஏரி இந்த மாதிரி வார்த்தைகள், லேக் ஏரி இருக்கு இல்லையா, நயகரா ஃபால்ஸ் ஏரி சொன்னார். ரொம்ப ஆச்ச ஆச்சரியப்பட்டு தான் நான் அதை பற்றி ஆரம்பித்தேன். ஆரம்பித்து நான் கண்டுபிடிச்சது என்னென்னா, ஒரு சில விஷயங்கள் வந்து கையின்ற வார்த்தை இருக்குது. கையை கையின்னு சொல்கிறாங்க, தண்ணியை தண்ணின்னு சொல்கிறாங்க, தண்ணியை அருவின்னு அவின்னு சொல்கிறாங்க. நம்ம அருவின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க அவின்னு சொல்கிறாங்க. அப்பாவா அப்பான்னு சொல்கிறாங்க.
ஊர் பேர்கள்லாம் நிறைய ஊர் பேர்கள் பார்த்தீங்கன்னா சமக்கட்டைன்ற ஒரு வார்த்தை இருக்குது, அப்புறம் சில்லிக்கொத்தைன்ற இடம் இருக்குது. இந்த மாதிரி பல ஊர் பேர்கள் வந்து பாண்டின்ற ஊரே இருக்குது. மெக்சி கொலம்பியாவில் இருக்குமா இப்போ இருக்குது.
இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் அதாவது இவ்வளோ வருஷங்களாக இப்போ இருந்திருக்கணும், இப்போ இருக்குன்னா இவ்வளோ வருஷமாக இருந்திருக்கணும். இவ்வளோ வருஷமாக இருக்குன்னா இன்னும் நிறைய வார்த்தைகள் கூட மேபி இதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம். இப்போ வரைக்கும் இருக்குன்னா
உண்மை அதுதான், நீங்கள் சொல்கிறது கரெக்டு. ஏன்னா வந்து இப்போ வந்து அது ரொம்ப மருவி போச்சு, அழிஞ்சு போச்சு. இதெல்லாம் தாண்டி இத்தனை வார்த்தைகள் இருக்குன்னா ஒரு மூவாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இன்னும் வார்த்தைகள் இருந்திருக்கு இருந்திருக்கலாம்.
ம் இன்னும் எவ்வளோ வார்த்தைகள், அப்போ மொத்த மொழியை கூட மேபி இதுவாக இருந்திருக்கும். எஸ் எஸ்
அதுதான் உண்மை. ஸோ இந்த இந்த வார்த்தைகள்லாம் மட்டும் இல்லாமல் இவங்களுக்குள்ள இப்போ இப்போ சவுத் ஈஸ்ட் ஏஷியன் பீப்புளுக்கும் இல்லை இங்கே இருக்கிற இப்போ பிரேசிலில் இருக்கிற பழங்குடி மக்களுக்கும் என்னென்ன ஒத்துமைகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரே கடவுள்களை வந்து வழிபட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வார்த்தைகள் பற்றி கேட்டீங்க, நான் ஒரு மூணு நாலு கனெக்ஷன் சொல்கிறேன். அதாவது இப்போது ஃபஸ்ட்டு கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரிலீஜியஸ் கனெக்ஷன் சொல்கிறேன் நான். மதம், மத நம்பிக்கை, கடவுள், இதை பற்றி நம்பிக்கைகள் சொல்கிறேன். இது நான் ஒன்று ஒரு சில விஷயங்கள் நான் இப்போ கண்டுபிடிச்சது, இன்னொன்று வந்து இன்னொரு இன்னும் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்சது. அவரோட யூடியூப் வீடியோ பார்த்து தான் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். அவருக்கு அவர் சொன்னதுக்கப்புறம் எனக்கு நம்பிக்கை வந்துச்சு, அப்போ நம்ம இப்போ கரெக்டு தான், நம்ம இப்போ பார்க்குறதும் கரெக்டு தான் அப்படின்னு. எக்ஷுவா அப்படின்ற ஒரு க கடவுள், சிலம்பலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடவுள் இருக்கார். அவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சிவன் மாதிரியே தான் இருப்பாங்க. சிவன் மாதிரியே புலித்தோல் போத்திட்டு, அவங்க வந்து ஜாகுவார் தோல் போத்திருப்பாங்க. அங்கே புலி கிடையாது இல்லையா, ஆனால் ஜாகுவார் தோல் போட்டிருப்பாங்க. கையில் இதுக்கு பதிலாக திருசூலத்துக்கு பதிலாக ட்ரை வேற ஒரு ஈட்டி வச்சுருப்பார். கழுத்தில் பாம்புக்கு பதிலாக கயிறு போட்டிருப்பார். அந்த ஊரில் கருப்பாக இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அவர் கூட இருக்கவங்களாம் மற்றவங்களாம் வெள்ளையாக இருக்கிற மாதிரி, அவர் மட்டும் கருப்பாக இருக்கிற மாதிரி. அவர் வேற ஒரு இடத்துலேருந்து அந்த இடத்துக்கு வந்து அந்த நாட்டு மக்களுக்கு அறிவை கொடுக்கறதுக்காக வந்தார் அப்படின்றத ஹிஸ்ட்ரி சொல்லியிருப்பாங்க அதில். ஸோ அது வந்து நம்ம சிவனாக பார்க்கலாம். ஒன் சென்ட்ரல் அமெரிக்கன் கண்ட்ரி தான், அது எந்த நாடுன்னு கரெக்டாக ஞாபகம் இல்லை.
எந்த கண்ட்ரி அதை சொன்னீங்க? சென்ட்ரல் அமெரிக்காவில் இருக்க ஒரு கண்ட்ரியில் நம்ம கடவுளோட ஒரு உருவகம்.
எஸ்.
ஓகே,
ஸோ நீங்கள் பிரம்மனே பிரம் பிரம்ம கடவுளே அங்கே கும்பிட்டுருக்காங்க. எப்படின்னா வந்து நாலு தலை இருக்கிற சிலைகள் நிறைய பார்க்கலாம் நீங்கள். அப்புறம் பிள்ளையார் சிலை இருக்குது. அப்புறம் நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக காமிச்சேன் இல்லையா, சக்மூல் அப்படின்ற ஒரு கடவுள். அதாவது சக்மூல்ன்ற கடவுள் வந்து அவங்களுக்கு யாருன்னே தெரியாது. சக்மூல்ன்ற வந்து இந்த சிலையை பார்த்தது இது வரைக்கும் யாருமே யாராலையுமே கண்டுபிடிக்கவே முடியல. அவர் அந்த கண்டுபிடிச்ச ஒரு ஸ்பானிஷ் ஆராய்ச்சியாளர் வந்து இதுக்கு சக்மூல்னு அவர் பேர் வச்சார். யாரோ அவங்க குடும்பத்தில் இருக்க ஒரு பேர் வச்சுட்டா அதுலேருந்து இப்போ சக்மூல் சக்மூல்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையில் அந்த கடவுளோட பேர் என்னன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியல. அதை பார்த்தீங்கன்னா அப்படியே விஷ்ணு திருமால் சிலையை ஒத்து இருக்கும்.
அதாவது விஷ்ணு அனந்த சயன கோலத்தில் படுத்திருப்பார். ஆனால் சக்னூவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்படி இருக்கும், மேலே வானத்தை பார்த்த மாதிரி ஃபுல்லாக படுக்காமல் கொஞ்சம் கர்வாக இருக்கும், அவ்வளோதான். ஓகே,
அவர் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு வயிற்றுல பார்த்தீங்கன்னா ஒரு குளம் மாதிரி, ஒரு சின்ன தொட்டி மாதிரி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா நம்மளோட விஷ்ணுவோட வயிற்றுல வந்து ஒரு தாமரை குளம் இருக்கும். அதுலேருந்து தாமரை பூ பூத்து அதுலேருந்து பிரம்மன் வந்ததை காமிப்பாங்க இல்லையா, அதே மாதிரி அதில் ஒரு குளம் இருக்கும். ஆனால் அவங்க தேரி என்னென்னா அது வந்து பலி கொடுக்கறதுக்காக பண்ண இடம், ரத்த ரத்தத்தை குடிக்கிறதுக்காக அவர். ஆனால் அது விஷ்ணுக்கு இதுதான். நீங்கள் நீங்கள் அதை ஃபோ ஃபோட்டோ போட்டு காட்டுங்க, அப்போ தான் எல்லாருக்கும் புரியும். ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணிக்க காமிச்சிங்கன்னா புரியும். இது வந்து இந்த மாதிரி மத நம்பிக்கைகள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு விஷயத்துலையுமே ஒரே மாதிரி இருக்கும். ச நான் சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸ்னு ஏன் சொல்கிறேன்னா, நம்ம இந்தியா வந்து இந்தியாவிலேருந்து போன கலாச்சாரம் தான் சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸ்க்கு போயிருக்கு. சவுத் ஈஸ்ட் ஏஷியாவிலேருந்து பசிபிக் பெருங்கடலை தாண்டி, மிகப்பெரிய பெருங்கடலை தாண்டி இந்த கலாச்சாரம் வந்து அங்கே போயிருக்கு. சவுத் அமெரிக்காவுக்கு, நார்த் அமெரிக்காவுக்குலாம் போயிருக்குன்னா எப்படி போயிருக்குன்றது ஒரு கேள்வி. இங்கே தான் வந்து நம்ம குமரி கண்டத்தை பற்றி பேச வேண்டிய அவசியம் வருது. ஏன்னா ஒரு பெரிய தியரியை வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. முக்கியமான தியரி அது, ஆனால் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் அமெரிக்கா இருக்கும், இந்த சைடு ஜப்பான் இருக்கும், ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் பசிபிக் கடல் இருக்கும். இந்த பசிபிக் கடலில் பார்த்தீங்கன்னா நடுவில் பார்த்தீங்கன்னா ஹவாய் தீவு இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய தீவு கூட்டங்கள் அங்கங்கே ஒன்று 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 இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கீழே உலகத்துலேயே ரொம்ப ஐசோலேட்டட் ஐலாண்டுன்னு சொல்லுவாங்க, ஈஸ்டர் ஐலாண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஈஸ்டர் ஐலாண்டில் இருக்கிற சிலைகள் பேர் வந்து மோவாயின்னு சொல்லுவாங்க. அந்த சிலைகள் வந்து இது வரைக்கும் தலை வரைக்கும் இருந்ததாக தான் கண்டுபிடிச்சாங்க. இப்போ சமீபத்தில் பள்ளத்தை நோண்டி உடல்லாம் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லாம் ஒரு முப்பது அடி நாற்பது அடி ஹைட் இருக்கிற சிலைகள். அந்த நடுக்கடலில் ஏதோ ஒரு தனியாக இருக்கிற தீவில் இந்த இந்த வேலையை யார் பண்ணியிருப்பா அப்படின்றது ஒரு கேள்வி. முதல்ல அங்கே யார் போய் வசிப்பாங்க அப்படின்றது தான் கேள்வி. இல்லை என்னென்னா, அந்த தியரி வந்து ஐலாண்ட் ஆஃப் மூ அப்படின்னு ஒரு தியரி இருந்திருக்கு. இந்த ஐலாண்ட் ஆஃப் மூ என்னென்னா, பசிபிக் பெருங்கடலில் வந்து நடுவில் ஒரு மிகப்பெரிய தீவு இருந்திருக்கு. அந்த தீவு வந்து இந்த நாட்டையும் அந்த நாட்டையும் கனெக்ட் பண்ணியிருந்திருக்கு. அந்த தீவு தான் வந்து இந்த அட்லாண்டிஸ்ன்னு சொல்கிற தீவாக இருக்கலாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து அது ஏதோ ஒரு காரணத்தினால சில வருடங்களுக்குள்ளே அது வந்து கடலில் மூழ்கி போயிடுச்சு அப்படின்னாங்க.
இங்கே ஒரு புரிதல் தேவைப்படுது விஜய்.
சரி,
குமரிக்கண்டம், லெமூரியா, அட்லாண்டிஸ் இது மூணுமே ஒன்றா?
இது அவங்க எடுத்துக்கிறது பொறுத்து. ஏன்னா அட்லாண்டிஸ்ன்றது வந்து ஒரு சில பேர் வந்து ஒரே தீவுன்னு சொல்லுவாங்க, ஒரு சில பேர் வந்து அது ஆர்கிபெலகோன்னு சொல்லுவாங்க, குரூப் ஆஃப் ஐலண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன்னா நாங்கள் படித்த வரைக்குமே குமரிக்கண்டம் அப்படின்றது இருபத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தீவு கூட்டங்களோட சங்கமமான நிலப்பகுதின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் கேட்குறேன்.
இது இது சரியான புரிதலே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ நம்மளோட lemuria kandam சொல்கிறாங்கல்ல, இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இப்போ தண்ணி இப்போ தண்ணிக்கு மேலே இருக்கிற பகுதிகள்லாம் வந்து ஒரு காலத்தில் தண்ணிக்கு கீழே இருந்ததாகவும், இப்போ தண்ணி இருக்கிற இடத்துலலாம் வந்து நிலம் இருந்ததாகவும் யோசிச்சு பாருங்களேன். ஒரு நைன்டி பர்சன்ட் ம்
அதாவது இப்போ த்ரீ is to one, மூன்று பங்கு பார்த்தீங்கன்னா நீர் இருக்குது, ஒரு பங்கு நிலம். அப்போ அந்த டைமில் மூன்று பங்கு நிலம், ஒரு பங்கு மட்டும் நீராக இருந்திருக்கு.
ஆ இல்லை, தண்ணி எங்கேயுமே போகாது, தண்ணி அங்கேயே தான் இருக்கும். தண்ணி நம்மளோட அட்மாஸ்பியர் விட்டு வெளில போகவே முடியாது, அதே அளவு தண்ணி தான் இருக்கும்.
நான் கடலில் சொல்கிறேன், கடலில் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்.
ஆ கரெக்ட், ஐஸாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தண்ணி கம்மியாக இருக்கிறது வாய்ப்பு இருக்குது.
எஸ் எஸ்
எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, இப்போ கடலில் மூழ்கி இருக்கிற நிறைய இடம் வந்து அந்த காலத்தில் த க க தலை தரைக்கு மேலே இருந்தது அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். நம்மளோட ஆப்பிரிக்காவுக்கும் மடகாஸ்கருக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் ஒரு தீவுக்கு இருந்திருக்கு, அது அழிஞ்சு போயிருக்கு. அப்புறம் இந்த ஐலாண்ட் ஆஃப் மூ பசிபிக் பெருங்கடலில் இருந்தது, அதுவும் மூழ்கி போயிருக்கு. அது ஏன் அந்த ஐலாண்டு மூழ்கி போயிருக்கு அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போது அந்த ஐலாண்டில் ஒரு மொழி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த அங்கே இருக்க அந்த ஹைரோகிளிஃப்ஸை வச்சு அந்த மொழிக்கு பேர் வந்து ராங்கோ ராங்கோ. அது ரொம்ப பழைய காலத்து மொழி, இது வரைக்கும் யாராலையுமே டீகோட் பண்ணவே முடியல. இன்னொரு டீகோட் பண்ண முடியாத ஒரு மொழின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய கலாச்சாரத்துலேருந்து வந்த மொழின்னு பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்துலேருந்து வந்த. ஸோ இண்டஸ் வேலி சிவிலைசேஷனில் இருந்த மொழி வந்து டீகோட் பண்ண முடியாத மொழியும், எங்கேயோ பல ஆயிரம் மைல்கள் தள்ளி நடுக்கடலில் இருக்கிற ஒரு தீவில் இருக்க ராங்கோ ராங்கோ மொழியும் ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. ஸோ இதுவும் அதுவும் எங்கேருந்து எப்படி கனெக்ட் ஆச்சுன்றது கேள்வியை இதுக்கு வரைக்கும் யாரும் வந்து பெருசாக ஆராய்ச்சி பண்ணுறது கிடையாது, பண்ண மாட்டாங்க. நீங்கள் நீங்கள் போய் பாருங்கள், பார்த்து உங்களுக்கு if you get convinced நீங்கள் வந்து இந்த தியரி எடுத்துக்கலாம். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அமெரிக்கா கண்டத்துக்குள்ளே மனிதர்கள் பூர்வகுடி மக்கள் இருக்காங்க, பூர்வகுடி மக்கள் அமெரிக்கா கண்டத்துக்குள்ளே எப்படி வந்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதுக்கு வந்து பேரிங் ஸ்ட்ரைட் தியரின்னு ஒன்று சொல்லுவாங்க. பேரிங் ஸ்ட்ரைட் தியரினா, அலாஸ்கா இருக்கு இல்லையா, மேலே அமெரிக்காவுக்கு மேலே அலாஸ்கா இருக்கும், இந்த சைடு வந்து ரஷ்யா இருக்கும், கிட்ட கிட்ட தான் இருக்கும், ரொம்ப கிட்ட இருக்கும். அது வந்து பனிக்காலத்தில் வந்து ஒரு பிரிட்ஜ் மாதிரி ஃபார்ம் பண்ணும். ஸோ இங்கே இருக்க மனிதர்கள் ரஷ்யாவில் இருந்தவங்க ஆஃப்ரிக்காலேருந்து ஏஷியாவுக்கு வந்து ரஷ்யாவுக்கு வந்த மக்கள் வந்து தாண்டி போய் அமெரிக்காவுள்ள போயிட்டாங்க அப்படின்றது தான் தியரி.
அமெரிக்காவில் போகும். ஓகே.
எனக்கு வந்து அது வந்து எப்பயோ டிஸ்ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஏன் டிஸ்ப்ரூவ் பண்ணாங்கன்னா, இவங்க ஐஸ் ஏஜில் தான் இவங்க வந்ததாக சொல்கிறாங்க. பதிமூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் ஜனங்க வந்தாங்க அப்படின்னு. மெக்சிகோவில் ஒரு கண்டுபிடிப்பு பண்ணாங்க, இருபத்தி ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மனிதர்கள் இருந்ததுக்கான அத்தாட்சி கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ இந்த தியரியை டிஸ்மிஸ் டிஸ்மிஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த தியரியை டிஸ்மிஸ் பண்ணும்போது இந்த தியரி ஏன் எடுத்துக்கூடாது, ஐலாண்ட் ஆஃப் மூ தியரியை ஏன் எடுத்துக்கூடாது அப்படின்றது தான் என்னோட கேள்வி. ஏன்னா ரொம்ப கரெக்ட், எனக்கு அதுதான் கரெக்டாக தோணுது. ஏன்னா இந்த நடுவில் இருக்க தீவுகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த எல்லா தீவுகள்லையுமே இருக்கிற மனிதர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரோட மொழி இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் இதை ஒத்து இருக்கும். மௌரின்னு ஒரு ஒரு ட்ரைப் இருக்காங்க, அவங்க வந்து நியூசிலாந்து பக்கத்தில் இருப்பாங்க. அவங்களோட க குடும்பத்தெலாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட உருவ அமைப்பு பார்த்தீங்கன்னா தமிழர்கள் மாதிரி தான் இருப்பாங்க. ஆஸ்திரேலியாவில் இருக்க பழங்குடிகளும் அதே மாதிரி தான், நம்மள மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களும் வந்து சிவன் நம்மளை நம்மள மாதிரியே பட்டை போடுவாங்க.
ஓ, இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணுறாங்க.
இந்த மாதிரி பழக்கங்கள்லாம் இருக்குது அவங்களுக்கு, இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களும் பூமராங் யூஸ் பண்ணுவாங்க நம்மள மாதிரியே. இந்த மாதிரி பல விஷயங்களை பார்க்கும்போது இவங்க வந்து ரொம்ப கரெக்டாக மறைக்கிறாங்கன்னு தான் தோணுது.
நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு மிக்க நன்றி Vijay.
Thank you very much.